திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் ஒன்பதாவது திருப்பதிகம், தலம் திருமழபாடி, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். கலையும் வல்வினை அஞ்சல் நெஞ்சே கருதார்புறம் உளையும் பூசல் செய்தான் உயர்மால்வரை நல்விழா வளைய வெஞ்சரம் வாங்கி எய்தான் மது தும்பி வண்டு அலையும் கொன்றையம் தார் மழப்பாடியுள்ளன்னலே. காச்சிலாத பொன்னோக்கும் கணவைரத்திரள் ஆச்சிலாத பளிங்கினல் அஞ்சும் முன் ஆடினான் பேச்சினால் உமக்கு ஆவதல் பேதைக்காள் பெணுமில் வாச்ச மாளிகை சூழ் மழபாடியை வாழ்த்துமே. உரம் கெடுப்பவன் உம்பர்களாயவர் தங்களை பரம் கெடுப்பவன் நஞ்சையுண்டு பகலோந்தனை முரண் கெடுப்பவன் முப்புறம் தீயழ செற்று முன் வரம் கொடுப்பவன் மாமழப்பாடியுள் வள்ளலே. பள்ளமார் சடையில் புடையே அடைய புனல் வெள்ளமாதரித்தான் விடையேறிய வேதியன் வள்ளல் மாமழப்பாடியுள் மேய மருந்தினை உள்ளம் மாதரிமின் வினையாயினவோயவே. தேனுலா மலர் கொண்டு மித்தேவர்கள் சித்தர்கள் பால் நெய் அஞ்சுடன் நாட்ட முன்னாடிய பால்வனன் வாணநாடர்கள் கை தொழுமாமழ பாடியம் கோணை நாள்தோறும் கும்பிடவே குறி கூடுமே.
தெரிந்தவன் புறம் மூன்று உடன் மாட்டிய சேவகன் பரிந்து கை தொழுவார் அவர்தம் மனம் பாவினான். வரிந்த வெஞ்சிலை ஒன்றுடையான் மழப்பாடியை புரிந்து கை தொழுமில் வினையாயின போகுமே. சந்தவார் குழலாள் உமைத்தன் ஒரு கூறு உடை எந்த யான் இமையாத முகழ்நினன் எம்பிரான். மைந்தன் வார்பொழில் சூழ்மழப்பாடி மருந்தினை சிந்தியா எழுவார் வினையாயின தேயுமே. இரக்கம் ஒன்றுமில்லான் இறையான் திருமாமலை உறக்கையால் எடுத்தான் தனது உன்முடி பத்திர விரல் தலை நிறுவி உமையாளோடு மேயவன் வரத்தையே கொடுக்கும் மழப்பாடியுள் வள்ளலே. ஆலம் உண்டு அமுதம் அமரர்க்கு அருளன்னலார் காலன் ஆருயிர் வீட்டிய மாமணி கண்டனார். சால நல்லடியார் தவத்தார்களும் சார்பிடம் மாலையில் வணங்கும் மழப்பாடியம்மைந்தனே. கலியின் வல்லமனும் கருஞ்சாக்கிய பேய்களும் நலியும் நாள் கெடுத்து ஆண்ட என நாதனார் வாழ்பதி. பலியும் பாட்டோடு பண்முழவும் பலவோசையும் மலியும் மாமழப்பாடியை வாழ்த்தி வணங்குமே. மலியும் மாளிகை சூழ் மழப்பாடியுள் வள்ளலை கலிசை மாமதில் சூழ் கடல் காழி கவுணியன் ஒலிசை பாடல்கள் பத்திவை வல்லார் உலகத்திலே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரியநாயகி தாயாருடனுரை அருள்மிகு பழமலைநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.